Hello guys, Muthukumaran title win பண்ண போகிறாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு உண்மை தான். ஏன்னா உள்ளே இருந்து எக்ஸ் கண்டஸ்டன்ட்லாம் வெளியே வந்து நிறைய விஷயத்தை வந்து லீக் அவுட் பண்ணிட்டாங்க. ஸோ இதை தாண்டி ரன்னர் அப் யார் ஆக போகிறாங்க, செகண்ட் ரன்னர் அப் யார் வர போகிறாங்க, யார் வந்து இன்றைக்கி எவிக்ட் ஆக போகிறாங்க அப்படிங்கிறதுல தான் சுவாரஸ்யமே வந்து இருக்குது. இதில் செம ட்விஸ்ட் வச்சுருக்காப்புல பிக் பாஸ். என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, இங்கே பாருப்பா தம்பி, வெளியாளுங்களுக்கெல்லாம் காம்படிஷன் வைக்கிறதெல்லாம் ஓகே தான், டைட்டில் கூட வந்து கொடுத்துருவோம். ஆனால் விஜய் டிவி ஃபேமிலியிலேருந்து ஒரு ஆளுக்கு கண்டிப்பாக ரன்னர் அப் பொசிஷனை வந்து கொடுத்தே தீருவோண்டா அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் டீம் வந்து பெரிய அளவில் ஒரு முடிவு வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இதன் காரணமாக அடிப்பட்டது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சௌந்தர்யா அவர்களுக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் டைட்டில் வின் பண்ணிட்டாப்புல. அப்போ ரெண்டாவதாக ரன்னர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து இருப்பார் இல்லையா, அந்த ரன்னர் வந்து சௌந்தர்யா நஞ்சுண்டன் இல்லையாப்பா, நம்ம விஜய் விஷாலா. ஷாக்கிங்காக தானே இருக்குது. இத்தனை நாட்கள் வந்து முத்துக்குமரனா சௌந்தர்யாவா, முத்துக்குமரனா சௌந்தர்யாவா, டைட்டில் வின்னர் யாருக்கு, டைட்டில் வின்னிங் யாருக்கு அப்படின்னு சொல்லிலாம் நம்ம வந்து போட்டுட்டு இருந்தோம். கடைசியாக பார்த்தா பிக் பாஸ் டீம் பெரிய ட்விஸ்ட் வந்து வச்சிருக்காப்லையாம். Muthukumaran title winner, first runner up வந்து பார்த்தீங்கன்னா விஜய் விஷாலா. அப்போ செகண்ட் ரன்னர் அப் யாரா அப்படின்னு கேட்டால் நம்மளுடைய சௌந்தர்யா நஞ்சுண்டனா. அப்பா செம்ம ஷாக் இல்லை. கண்டிப்பாக வந்து சௌந்தர்யாவோட ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அதில் மட்டும் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ ஆனால் அவங்க நிறைய மேனிப்புலேட் வந்து பண்ணியிருக்காங்க, பிஆர் ஒர்க் பண்ணியிருக்காங்க, நியூஸ்லாம் வந்து தெறிக்க விட்ருக்காங்க. காரணம் இப்போ சீசனே முடியும் போது, இந்த சீசன் முடிகிற போது சரியான ஒரு விஷயத்தை பண்ணிட்டாங்க தரமாக. அது யார் பண்ணாங்கன்னெலாம் தெரியாது. ஆனால் சனம் செட்டின்னு ஒருத்தர் வந்து இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. இன்னும் அதுக்கு உள்ளார வந்து யாரெல்லாம் இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியல. என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா பாலிமர் நியூஸு, தினத்தந்தி எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சௌந்தர்யாவை பற்றி தான் பேசுகிறாங்க. ரீசன் என்னென்னா இந்த மாதிரிலாம் மேனிப்புலேட் பண்ணியிருக்காங்க, இப்படிலாம் வந்து பாட் ஓட்ஸ் எல்லாம் வருது, அப்படி இப்படி நொட்டு லொசுக்குன்னு சொல்லி போட்டு பிரி பிரின்னு பிரிக்கிறாங்க நியூஸ் சேனல்லாம். ஸோ அதனால் இந்த நேரத்தில் அவங்கள தூக்கி ரன்னர் அப் வந்து நீங்கள் தான், இல்லை வின்னர் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி கொடுக்கறது விஜய் டிவிக்கே மிகப்பெரிய அவமானமாக அவங்க கருதிருக்கிறாங்க போல். ஸோ அதனால் வந்து no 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 Soundarya Nanjundan உங்களுக்கு இன்னும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அடுத்த பொசிஷன் இருந்த விஜய் விஷாலுக்கு வந்து கொடுத்துருக்காப்புல. அப்போது இன்றைக்கி எலிமினேட்டட் யாரா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்மளுடைய பவித்ரா அவர்கள். ஸோ நம்ம தான் சொல்லிட்டு இருந்தோம்ல, பவித்ரா தான் வந்து ஆப்வியஸாக கம்மியான ஓட்டிங்ஸ் வந்து இருக்காங்க. ஸோ அவங்க தான் வந்து ஃபஸ்ட் எவிக்ட் ஆகி வெளியே போக போகிறாங்க. அதுக்கடுத்து ரயான் தான் கம்மியான வாக்குகள் வந்து வாங்கியிருக்காரு அப்படின்ற மாதிரி. பட் ரயான்லாம் செம்ம டிசர்வ்டுங்க. மக்கள் வந்து அவரை வந்து ஏற்றுக்கலையோ புரிஞ்சுக்கலையோ அப்படிங்கிற ஒரு பயம், வருத்தம் எனக்கு வந்து இருக்குது. ஏன்னா இவருக்கு வந்து அந்த டிடிஎஃப் டாஸ்க்கெல்லாம் நடக்கும்போது பயங்கரமாக சப்போர்ட் பண்ணி பேசுகிறது. ஏன்னா அந்தளவுக்கு சூப்பராக வந்து விளையாடிட்டு இருந்தார். ஆனால் அவரை வந்து எலிமினேட் பண்ணி வெளியே அனுப்புறது, ஃபைனல் ஸ்டேஜில் வந்து இல்லாமல் இருக்கிறதே ஒரு மாதிரி வருத்தமாக தான் வந்து இருக்குது. ஸோ ஒரு பக்கம் சௌந்தர்யா வேறு இல்லை, இந்த பக்கம் வந்து நம்மளுடைய ரயான் வேறு இல்லை. ஸோ இதெல்லாம் எங்கே போய் முடியுதுன்னு தெரியல. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.